அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் இந்த நாட்களில் மிக தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருது. இதுக்கான சில சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடத்தப்படுது. அடுத்த அரசாங்கத்தில் அமைச்சரவையில் வந்து புதிய பிரதமர் சஜித் பிரேமதாச தான் என்றதை ஐக்கிய மக்கள் சக்தி அடித்து சொல்லியிருக்கு. அப்படியா இருந்தால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கத்துக்கு ஆட்சிக்கு வரப்போகிற மிகப்பெரிய சவால் இந்த பொது தேர்தல். இதை பற்றின பல விஷயங்களையும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அனுரகுமார திசாநாயக்க இலங்கையினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்யப்பட்டு அடுத்த நாள் இல்லாட்டி 2 நாட்களுக்கு பிறகு நான் ஒரு காணொலியை பதிவு செய்திருந்தேன். இந்த புதிய அரசாங்கம் இல்லாட்டி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திக்க இருக்கு, ஒரு ஆட்சி கவிழ்ப்பு கூட அரசியல் ரீதியில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு காணொலியை பதிவு செய்த சந்தர்ப்பத்தில் சிலர் சுட்டிக்காட்டின விஷயம்தான், கமெண்ட்ஸாக பதிவு செய்த விஷயம்தான் நான் முதல்லையே அபசகுணமாக கதைக்கிறேன்றது. ஆனால் இந்த நாட்களில் அதுக்கான முயற்சிகள் மிக தீவிரமான முறையில் நடந்து கொண்டிருக்கு. பல இடங்களில் சந்திப்புகள் நடக்குது, பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆட்சி கவிழ்ப்பு அரசியல் ரீதியில் எப்படி நடக்கலாம் என்று சொல்லி சில நேரங்களில் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். எல்லாருக்கும் விளங்குற மாதிரி இது என்ன அரசியல்ன்றதை நான் சுருக்கமாக தெளிவாக சொல்றேன். இலங்கையினுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜனாதிபதி, எந்த கட்சியை சேர்ந்த நபர் ஜனாதிபதியாக இருக்கிறாரோ அவருடைய கட்சி அரசாங்கத்தை அமைக்கிற நேரத்தில், அதாவது பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையான ஆசனங்களை பொது தேர்தலில் கைப்பற்ற சந்தர்ப்பத்தில் தான் அந்த ஆட்சியை நடத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவரைக்கும் வேற வேற கட்சிகள் ஆட்சியில் இருந்த சந்தர்ப்பத்தில், அதாவது ஜனாதிபதி வேறொரு கட்சியை சேர்ந்தவராகவும் பொது தேர்தலில் வெற்றி பெற கூட்டணி இன்னும் ஒரு கட்சியை சேர்ந்த தரப்பாகவும் இருக்கிற நேரங்களில் மிகப்பெரிய சர்ச்சைகள் எல்லாம் உருவாகி இருக்கு. இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு. அண்மைய உதாரணம் தான் ரணில் விக்ரமசிங்கவும் மைத்ரிபால சிறிசேனவும் நடத்தின நல்லாட்சி என்று சொல்லப்படுற அந்த ஆட்சி காலப்பகுதி. என்னன்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் இடையில மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அவங்களுடைய கொள்கை வேறையா இருக்கும், இந்த தரப்பினுடைய கொள்கை வேறையா இருக்கும். அதை நடைமுறைப்படுத்துறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் உருவாக முடியும். இப்ப தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்திருக்கு. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகமான மக்கள் ஓட் பண்ணி அவரை ஜனாதிபதியா தெரிவு செய்திருக்கிறாங்க. ஆனா தேசிய மக்கள் சக்தி இல்லாட்டி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய வரலாற்றை, தேர்தல் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் அதிகமான இடங்கள்ல பொது தேர்தலில் வந்து வெற்றி பெற்றது கிடையாது. ஒரு சில உறுப்பினர்கள் மட்டும்தான் பொது தேர்தலில் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான பெரும்பான்மையை அவங்க கைப்பற்றினது கிடையாது. மஹிந்த ராஜபக்ச தரப்போட ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அரசாங்கத்தோட இணைந்து கூட அவங்க செயற்பட்டிருந்தாங்க. ஆனாலும் தனியே ஆட்சி அமைக்கிறதுக்கான பெரும்பான்மை உறுப்பினர்கள் அவங்க பெற்றுக்கொண்டது கிடையாது. இப்போ இந்த சந்தர்ப்பம் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகமான மக்கள் ஆதரவு இருக்கு, மிகப்பெரிய ஒரு அலை உருவாகி இருக்கு என்ற மாதிரியான பிம்பம் மக்கள் மத்தியில் இருக்கு. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. ஆனாலும் ஒரு பாராளுமன்ற தேர்தல், பொது தேர்தல் என்று சொல்லி வார நேரத்தில் ஒவ்வொரு பிரதேசங்களையும் ஒவ்வொரு மாவட்டங்களையும் இருக்கிற மிக பிரபலமான அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் அந்த முகங்கள் தான் திரும்ப திரும்ப அரசியல்ல தேர்தலில் போட்டியிடுறதா இருக்கலாம், மக்கள் ஓட் பண்றதா இருக்கலாம், இது எல்லாமே நடக்கிறது. இதுதான் இலங்கையினுடைய வரலாறு. இதுக்கு முதல்லையும் இப்படிதான் நடந்திருக்கு. எந்த கட்சியை சேர்ந்த நபராக வேணும்னாலும் இருக்க முடியும். அவர் மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரா இருப்பார். அந்த நபரை மக்கள் ஓட் பண்ணி திரும்பவும் தெரிவு செய்யறது தான் இதுக்கு முதல்லையும் நாங்க பார்த்திருக்கிறோம். இப்ப அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகமான மக்கள் ஆதரவு இருக்கின்றதுக்காக பொது தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி களமிறக்க போற புது வேட்பாளர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஆதரவு கிடைக்குமா என்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். அதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்படியா இருந்தாலும் ஒரு ஆட்சியை நடத்துறதுக்கு பாராளுமன்ற தேர்தலில், பொது தேர்தலில் வந்து குறைஞ்சது 113 இடங்கள்லையாவது ஒரு கட்சி வெற்றி பெற வேண்டியிருக்கும். தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் இந்த பொது தேர்தல் 113 இடங்களை கைப்பற்றுதுன்றது. என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார், பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. பொது தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு திரும்பவும் அமைச்சரவையில் ஒரு மாற்றம் நடக்கும், பிரதமரை திரும்பவும் நியமிக்க வேண்டியிருக்கும். ஆனா எதிர்கட்சிகள் ஒரு கூட்டணி அமைச்சு அந்த பொது தேர்தலில் வந்து வெற்றி பெறுற சந்தர்ப்பத்துல அந்த கட்சிகள் சொல்றதை கேட்டு ஜனாதிபதி செயற்படுற மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். அப்ப தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கை என்னன்னு சொன்னா 25 அமைச்சர்கள், 25 ராஜாங்க அமைச்சர்கள் என்றது. மற்ற கட்சிகளினுடைய கூட்டணி வெற்றி பெற பட்சத்துல அதை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகும். எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கு அமைச்சர் பொறுப்புகளை கொடுக்க வேண்டிய நிலைமை உருவாக முடியும். அதை கேட்காம அனுரகுமார திசாநாயக்க செயற்படுவாரா இருந்தா, தனக்கு விருப்பமானவர்களை அமைச்சர் பொறுப்புகளை நியமிப்பாரா இருந்தா, பாராளுமன்றத்துல பெரும்பான்மையை வச்சிருக்கக்கூடிய தரப்புகள் அந்த அமைச்சர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அவங்கள பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான சூழல் கூட உருவாக முடியும். ஜனாதிபதியால எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாகலாம் என்று சொல்லியும் சொல்ல முடியும். என்னன்னு சொன்னா, பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு 2.5 வருஷங்கள் வரைக்கும் அதை கலைக்கவும் முடியாது. 2.5 வருஷத்துக்கு பிறகுதான் பாராளுமன்றத்தை கலைக்கிறதுக்கான அதிகாரம் கூட ஜனாதிபதிக்கு கிடைக்கும். அப்படியா இருந்தா சில நேரங்கள் அப்படி நடக்கிற பட்சத்தில், எதிர்கட்சிகள் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ற பட்சத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழல் உருவாக முடியும். இது ஏன் உருவாகலாம், அதுக்கான பின்புலம் எப்படி ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா, இப்ப மிக தீவிரமான முறையில பல சந்திப்புகள் நடந்து வருது. சில இடங்கள்ல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறார், இல்லாட்டி தேர்தல் அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்ன்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது. அவரால் நேரடியாக இதுவரைக்கும் அந்த கருத்து சொல்லப்படலைன்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார், தேசிய பட்டியல் மூலமாகவும் பாராளுமன்றத்துக்கு வரமாட்டார் என்ற விஷயம் அவருடைய கட்சி உறுப்பினர்களால, சிரேஷ்ட உறுப்பினர்களால சொல்லப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்க வெளிப்படையா இதுவரைக்கும் தன்னுடைய அரசியல் ஓய்வு இல்லாட்டி தேர்தல் அரசியல் ஓய்வு சம்பந்தமா எங்கேயும் எந்த ஒரு கருத்தையும் பதிவு செய்யல. சில நேரங்கள்ல எதிர்கட்சிகள் சேர்ந்து பெரும்பான்மையை கைப்பற்ற பட்சத்துல வந்து அவங்க கேட்டுக்கொண்டாங்க, அதுக்காக நான் பாராளுமன்றத்துக்கு தேசிய பட்டியலில் வந்திருக்கிறேன் என்று சொல்லி திரும்பவும் ரணில் விக்ரமசிங்க பிரதமர் பதவியை கைப்பற்றதுக்கான சூழல் கூட உருவாக முடியும்.
இதில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்க இருக்கிறதா சொல்லப்படுது. பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. கேஸ் சின்னத்துல தான், கேஸ் சிலிண்டர் சின்னத்துல தான் நிறைய பேர் போட்டியிட இருக்கிறதா சொல்லப்படுது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு கொடுத்த தரப்புகள், அது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்த உறுப்பினர்களாக இருக்கலாம், இல்லாட்டி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களாக இருக்கலாம், இவங்க எல்லாருமே சேர்ந்து கேஸ் சிலிண்டர் சின்னத்துல தான் இந்த பொது தேர்தலில் போட்டியிட இருக்கிறதா சொல்லப்படுது. எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியையும் இதுக்குள்ள கொண்டு வாரதுக்கான மிக தீவிரமான பேச்சுவார்த்தைகளும் இந்த நாட்கள்ல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஐக்கிய மக்கள் சக்தி சிலர் சொல்றாங்க ரணில் விக்ரமசிங்கவோட வந்து சேர போறது கிடையாதுன்னு சொல்லி. சிலருடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னா, அங்க போய் சேர்ற பட்சத்துல ஆட்சியை கைப்பற்றிக் கொள்றது இலகுவானதா இருக்கும், அமைச்சு பொறுப்புகளை வந்து இலகுவா பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மாதிரியான ஒரு எண்ணமும் பலருக்கு இருக்கு. எஸ்ஜேபியை பொறுத்த வரைக்கும் சில தமிழ் கட்சிகளினுடைய ஆதரவு எப்படியுமே இருக்கு, சில முஸ்லிம் கட்சிகளினுடைய ஆதரவும் இருக்கு. அதாவது இந்தந்த கட்சிகள்ல எந்த வேட்பாளர் களமிறங்கினாலும் குறைஞ்சது ஒரு சில ஆசனங்களையாவது பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மாதிரியான சில கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகளினுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு, ஐக்கிய மக்கள் சக்திக்கு எப்படியுமே இருக்கு. இதை தவிர ஏற்கனவே எஸ்ஜேபியில இருந்து பிரிஞ்சு போன சில அரசியல்வாதிகளும் திரும்ப இணைய போறதா சொல்லப்படுது. மனுஷ நாணயக்கார, ஹரின் பெர்னாண்டோ இந்த மாதிரியான நபர்களும் திரும்ப இணைய இருக்கிறாங்க. இது அவங்களுக்கு வந்து கூடுதல் பலமா இந்த தேர்தலில் இருக்க முடியும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பொது தேர்தலில் வந்து எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தி கட்டாயம் வெற்றி பெறும், பெரும்பான்மையான இடங்களை நாங்கள் கைப்பற்றுவோம், சஜித் பிரேமதாச தான் அடுத்த பிரதமர் என்ற விஷயத்தை அந்த கட்சியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் அடிச்சு பதிவு செய்திருக்கிறத பார்க்க முடியுது. சில ஊடக சந்திப்புகள் அந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. சஜித் பிரேமதாச பிரதமரா தெரிவு செய்யப்படுவாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எஸ்ஜேபி கூட்டணி என்றது மிக பலமான ஒரு கூட்டணி என்றதையும் நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. இந்த பொது தேர்தலில் எஸ்ஜேபிக்கு, ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஏன் ஓட் பண்ணணும்ன்றதுக்கான ஒரு புது விளக்கம் கூட இப்ப சில அரசியல்வாதிகளால் கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய வரலாற்று எடுத்து பார்க்கிற நேரத்துல எந்த ஒரு கட்சியை சேர்ந்த நபர் ஜனாதிபதி பதவியை வச்சிருக்கிறாரோ அந்த நபருடைய தரப்பு பாராளுமன்றத்திலையும் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றி கொள்ற சந்தர்ப்பத்தில் வந்து நிறைவேற்று அதிகாரமும் ஒரு தரப்பிட்ட இருக்கும், பாராளுமன்ற பெரும்பான்மையும் ஒரு தரப்பிட்ட இருக்கும். இந்த மாதிரியான நிலைமை கடந்த காலத்தில் உருவான சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் இலங்கை மிக மோசமான பேரழிவுகளை அரசியல் ரீதியில சமூக ரீதியில சந்திச்சிருக்கு. இதனால இந்த தடவையாவது ஜனாதிபதி பதவியை வச்சிருக்கக்கூடிய தரப்புக்கு பாராளுமன்றத்துல பெரும்பான்மையான இடங்கள் கிடைக்கக்கூடாது, வேறொரு தரப்பு அதை கைப்பற்றி கொள்ற சந்தர்ப்பத்துல தான் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும் என்ற மாதிரியான கருத்து வந்து சில அரசியல்வாதிகளால சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இலங்கையினுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அரசாங்கம் அமைக்கப்பட்ட காலத்துல எல்லாம் மிக மோசமான பாதகமான விளைவுகளை தான் மக்கள் சந்திச்சிருக்கிறாங்க. இப்ப தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமானது. ஐக்கிய மக்கள் சக்தி இல்லாட்டி ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு அரசாங்கத்தை அமைக்கிற நேரத்துல வந்து ரெண்டு தரப்பும் சேர்றதுன்றது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ரெண்டு கட்சிகளினுடைய கொள்கைகளுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்ப நடக்க போற பாராளுமன்ற தேர்தல்ன்றது ஒரு மிக முக்கியமான தேர்தல், ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கான வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் என்று சொல்லியும் சொல்ல முடியும்.
மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இலங்கையினுடைய அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கு. மக்கள் எல்லாருமே நினைக்க முடியும், ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம், மக்கள் விரும்புகிற மாதிரியான மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. ஆனால் இலங்கையினுடைய எதிர்கால அரசியலை தீர்மானிக்க போறது இந்த பொது தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் தான். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.